VIP Voice in Police, இது போலீஸ் பொதுமக்கள் நல்லுறவுக்கான குரல். அனைவருக்கும் Voice In Police உங்கள் விஐபியின் வணக்கங்கள். அப்புறம் கூடுதலாக தமிழர் தம் திருநாளாம் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் உங்களை பார்க்க முடியுதா என்னன்னு தெரியல, பசங்க பூரா ஊருக்கு கிளம்புறாங்க. அப்புறம் இந்த பதிவு நம்ம காவல்துறையை சேர்ந்த ஒரு உமன் எஸ்எஸ்ஐ ஒரு அற்புதமான பாடல் பாடுறாங்க ஒரு இன்னிசை கச்சேரியில். நல்ல குரல் வளம். அதனால் முதல்ல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக அந்த பாடல் பாருங்கள், அது தொடர்பான பதிவை பார்ப்போம்.
கவிதைகள் படிக்கிற குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சில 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 என சிறுமிகள் படபட துடிக்குது, எங்கும் வேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல வண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளம் தான் அங்கு காதல் தேரோட்டம். வளையோசை கலகலகல என கவிதைகள் படிக்கிற குழு குழு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சில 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 என சிறுமிகள் படபட துடிக்குது, எங்கும் வேகம் கூசுது.
ஒரு காதல் கடிதம் விழி போதும், உன்னை காணும் சபலம் வரை கூடும்.
நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தைக்கின்ற முள்ளாகும்.
கண்ணே கண்பட்ட காயம் கை வைக்க தாங்காத யாரும்.
முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்மேனி என் மேனி உன் தோளில் வாடும்.
வளையோசை கலகல கலவென கவிதைகள் படிக்குது குழு குழு தென்றல் காற்றும் வீசுது.
பாடல் கேட்டீங்களா? அதாவது இளையராஜா அந்த இசை உலகின் ஆதிக்கத்தின் உச்சத்தில் இருந்த காலகட்டம் இது. 1980-90களில் அவர் அசைக்க முடியாத நிலையில் இருந்தது. இது 80களினுடைய பிற்பகுதி. 88இல் வெளிவந்த படம் கமலஹாசன் அமலா நடித்த சத்யா. இந்தி இசை உலகின் ராணியாக இருந்த லதா மங்கேஷ்கர் வந்தாங்க. அந்த சிங்கர் எஸ்பி பாலசுப்ரமணியம், லதா மங்கேஷ்கர். ரொம்ப அற்புதமான பாடல். அந்த நேரம் வந்து பார்த்தோம்னா தமிழ்நாடு முழுவதும் அந்த ஆர்கெஸ்ட்ரா கலாச்சாரம் இருந்துச்சு பார்த்தீங்களா. இந்த பாடல் தான் அவர்களுக்கு மிகவும் சவாலான பாடலாக இருந்தது. அந்த அளவுக்கு இந்த பாடலை வந்து எவ்வளோ அனாயாசமாக பாடினாங்க பார்த்தீங்களா. ரொம்ப அற்புதமான திறமை. யார்? நம்ம காவல்துறையை சேர்ந்த இந்த பாடல் பாடிய எஸ்எஸ்ஐ திருமதி வாணி அவர்களுக்கு வந்து ரொம்ப அற்புதமான திறமை. அவங்களுக்கு திருமதி வாணி அவர்களுக்கு வந்து நம்மளுடைய சேனல் சார்பாக நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கிறோம். அதோட இப்போ வந்து அந்த அம்மா திருமதி வாணி அவங்க வந்து 97 police batch, 97 first பேட்சுன்னாங்க. இப்போ அட் ப்ரெசண்ட்டு கோயம்புத்தூர் சிட்டி பஜார் போலீஸ் ஸ்டேஷனில் எஸ்எஸ்ஐயாக இருக்காங்க. அவங்க பேர் திருமதி வாணி. பேருக்கேற்ற குரல், அதில் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. இது வந்து இப்போ காவல்துறையில் இருந்த நிலையில் அவர்களது அந்த பஜார் லிமிட்டில் இருக்கக்கூடிய ஒரு செம்மனூர் நகைக்கடை திறப்பு விழாவுக்கு பாதுகாப்புக்கு போயிருந்திருக்காங்க. இது இப்போ நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி என்னென்னா, அப்படி பாதுகாப்புக்கு போகிற இடத்துல இது மாதிரி நடந்துக்கிடலாமா? இந்த யூனிஃபார்மோட இப்படி ஒரு பொது மேடையில் ஏறி பாட முடியுமா அப்படின்றது தான் கேள்வி. இது மாதிரியான செயல் Tamil Nadu subordinate police officers conduct rules 1964 rule number 24க்கு விரோதமானது தானே அப்படின்றத நம்ம முன்னெடுத்து வைக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய திறமை அது இதுன்றது வேறு. யூனிஃபார்மோட ஒரு பொது நிகழ்ச்சி, அது தனியார் நிகழ்ச்சி. ஆனால் நகைக்கடைக்கு போன இடத்துல நீங்கள் பந்தோபஸ்துக்கு போனவங்க இப்படி செய்கிறது வந்து கட்டாயம் வந்து ஒரு காவல்துறை நடத்தை விதிகளுக்கு முரணானது, ஒழுங்கீனமானது. தவிர இப்போ கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்துருப்பீங்க, அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவி பலாத்காரம் தொடர்பாக பல்வேறு அரசியல் கட்சிகள் எல்லாமே வந்து தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஃப்ளாரப்பாக இருந்த நேரம் சென்னை சிட்டி கமிஷனரு டிஜிபி ரேங்கில் இருக்கக்கூடியவர் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தி ஒரு விளக்கத்தை சொல்கிறாரு. ஹைகோர்ட்டு கண்டனம் தெரிவிச்சிச்சுங்க. எப்படி பத்திரிகையாளர் சந்திப்பு சந்திக்கிறதுக்கு நீங்கள் வந்து அரசிட்ட முன்னதி அனுமதி வாங்கினீங்களா? இந்த மாதிரி பேட்டி கொடுக்கறது சென்ட்ரல் சிவில் சர்வீசஸ் கான்டாக்ட் ரூல்ஸுக்கு எதிரானது தானே, அரசிட்ட முன் அனுமதி வாங்கினாரா அப்படின்னு சொல்லிலாம் அந்த கேள்வியை முன் வச்சு பார்த்துருப்பீங்க. அதே தான் இப்போ இதில் நம்ம கேட்குறாப்புல இருக்குது. அதாவது தனிப்பட்ட திறமை என்னவாகவும் இருக்கலாம். காவல்துறையில் இருந்துட்டு இது ஒரு இப்போ வந்து இது ஒரு தனியார் நிகழ்ச்சி. அந்த நிகழ்ச்சி ஏதோ கடந்த 8ஆம் தேதி நடந்திருக்கு, செம்மனூர் நகைக்கடை. ஏன்னா அவங்க வந்து அந்த நகைக்கடை திறப்பு விழா, அதுக்கு வந்து திரைப்பட நடிகை ஹன்சிகா மோத்வானி அவங்க வந்து அழைக்கப்பட்டிருக்காங்க. அது வந்து கூட்டம் அதிகமாக வரும் அப்படின்னு சொல்லி பாதுகாப்புக்கு போயிருந்திருக்காங்க. பாதுகாப்புக்கு போன இடத்துல இப்படி ஆரம்பித்தோம்னா இது ஒரு ஒழுங்கீனமான செயல் அல்லவா அப்படின்றத தான் நம்ம எடுத்து வைக்கணும். உங்களுக்கு பாடும் திறமை இருக்கலாம். அப்புறம் விசாரிக்கும் பொழுது தனியாக அவங்க ட்ரூப்பே வச்சுருக்காங்களாம், யாரோ எஸ்எஸ்ஐ ரமேஷ் அதெல்லாம் வச்சுருக்காங்களா, இது எப்படி அனுமதி வாங்கி வச்சுருக்காங்களா, இது எப்படி இவர்களாக இண்டிவிஜுவலாக இப்படி செயல்பட முடியுமா அப்படின்லாம் வந்து நம்ம கோயம்புத்தூர் சிட்டி கமிஷனருக்கு அந்த கேள்வியை முன்வைக்கிறோம். அப்படிலாம் செய்ய முடியாது. நம்மளுடைய போலீஸ் ஃபங்க்ஷன் நடக்குது பார்த்தீங்களா, போலீஸுக்கான ஒரு மொபிலைசேஷன் பரேடு நடக்கும், அதில் ஒரு கல்ச்சுரல் ப்ரோக்ராம் வைப்போம், லாஸ்ட் ஒரு படாக்கணா வைப்போம், அதில் ஒரு ப்ரோக்ராம் வைப்போம். அப்புறம் மற்றபடி ஒரு நார்மல் இன்சர்வீஸ் ட்ரைனிங் இருக்கும், ஒரு 10-15 நாள் கூட கிளாஸ் நடக்கும். அப்புறம் கடைசி நாள் ஒரு கல்ச்சுரல் மாதிரி ஒன்று வைப்போம். அதுக்கெல்லாம் நடக்கும். நம்ம லைனில் வைப்போம், ஒரு வந்து இண்டிபெண்டன்ஸ் டே வைப்போம், ஒரு ரிபப்ளிக் டே வைப்போம், இதெல்லாம் நடக்கும். ஆனால் இப்போ போலீஸு ஏஆர் கிரவுண்டில் என்னென்னமோ ஃபங்க்ஷன் நடக்கும், அதிலெல்லாம் கலந்துக்கிட்டு பாடலாம். அது ஒன்லி திங் போலீஸுக்குள்ளே நடக்கக்கூடியது. தனியார் வெளி நிகழ்ச்சிகளுக்கு போகிறது, பணம் வாங்கிட்டு போகிறது, ஆர்கெஸ்ட்ரா மாதிரி குரூப் வச்சு நடத்துறது அப்படின்றது இது இந்த கான்டாக்ட் ரூல்ஸுக்கு விரோதமானது. அதனால் அந்த கவனத்துக்கு கொண்டு வாங்க. அப்படி பார்த்தோம்னா எல்லா இண்டிவிஜுவலுக்கும் ஏதோ ஒரு திறமை இருக்குங்க. இப்போ ரொம்ப பிரமாதமாக கார் ஓட்டுவார்ல டிரைவர் இருப்பார். நம்மகிட்ட டிரைவர் போலீஸ் ரொம்ப பிரமாதமாக கார் ஓட்டுவாங்க. எஸ்கார்ட் டிரைவர், பைலட் டிரைவர், அதை அந்த அளவுக்கு எல்லாருமே ஓட்டுவாங்க. ஏஆரில் இருக்கக்கூடிய டிரைவர் உடனே வந்து அவங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் டியூட்டி ரெஸ்ட் வருது. அந்த ரெஸ்ட் டயத்தில் ஆக்டிங் டிரைவரை நான் திருப்பதி வரைக்கும் போனேன்னா ஒரு 4000 ரூபா கிடைக்கும்ட்டு போயிட்டு வரலாமா அப்படிலாம் போக ஆரம்பிச்சிருவாங்கல்ல. கரெக்டு தானே? அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு அனாயாசமான திறமை வந்து ரொம்ப அற்புதமாக கார் ஓட்டுவார். ஆமாம், அந்த திறமையை வச்சு போயிட்டு வர்றாரு. இப்போ என்ன அவர் ரொம்ப தெரிஞ்ச ஆட்களுக்கு தாங்க போகிறாரு அப்படின்றதை அனுமதிக்க முடியுமா? அதுதான் கேள்வி. ஒவ்வொரு இண்டிவிஜுவலுக்கும் ஒரு திறமை இருக்கும். ஏதோ வந்து இன்னொருத்தர் ஒரு கேட்டரிங்கில் ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருப்பார். நம்ம ஏஆருக்கு வெளியில் அவர் மெஸ் வச்சு நடத்த முடியுமா? 10-500 பேருக்கு சாப்பாடு போட்டுக்கிட்டு காசு வாங்கிட்டு கலெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்க முடியுமா? ஏஆரில் ஏட்டா இருப்பார், வெளியில் மெஸ் வச்சு நடத்துவார். அந்த அவர் செய்கிறாரு இவர் செய்கிறாருலாம் சொல்லக்கூடாது. நீங்கள் இப்போ இதை வந்து பொது வெளியில் இந்த அம்மாவுக்கு ஏகப்பட்ட வரவேற்பு பாராட்டுகள் எல்லாமே இருந்துச்சு. ரொம்ப அற்புதமான இந்த பாடலே அப்படி பாடல். ஆனால் இந்த பாடல் யார் வந்து ரொம்ப பாடினாலும் அவர்களுக்கு வரவேற்பு கிடைக்கும். அப்படி ஒரு நல்ல பாடல் இது. ஆனால் அந்த வகையில் பாராட்டுக்கள் எல்லாம் வந்திருக்கு. நம்ம தான் அந்த கேள்வியை முன் வைக்கிறோம். இது என்ன ஆயிரும்னா, சமூக வலைத்தளத்தில் பரவும் பொழுது அந்த போலீஸார் மத்தியில் சரி இது எல்லாம் செய்யலாம் போல், நம்ம திறமையை வெளிப்படுத்தலாம் போல் அப்படின்ற மாதிரி ஆயிரும். நீங்கள் இந்த அரசு பள்ளிக்கூடத்தில் வாத்தியார் இருக்காங்கல்ல, இந்த நீட்டினுடைய அமௌண்ட்டு மாணவர்களுக்கான தொகை வந்து 1.5 லட்சம் 2 லட்சம் இப்படி கேட்குறாங்க இந்த ப்ரைவேட் அகாடமி இன்ஸ்டியூட்டில் வந்து டியூஷன் சொல்லிக் கொடுக்கறதுக்கு அப்படின்னு ஒன்று இமீடியட்டாக என்ன பண்ணாங்க தெரியுமா? அரசு பள்ளி ஆசிரியர்கள் எங்கேயும் இது மாதிரி டியூஷனுக்கு போகக்கூடாது அப்படின்னாங்க. அது உண்மையிலே போகவும் கூடாது. முதல்ல போனது ஏதோ ஒரு சர்வீஸாக போனாங்க. ஆனால் இதை ரொம்ப வந்து ஒரு தொழில் முறையாக கொண்டு வரும் பொழுது அது போகக்கூடாது. இப்பயும் கூட அரசு பள்ளி ஆசிரியர்கள் முன்னாடிலாம் வந்து அரசு பள்ளி ஆசிரியராக இருப்பதையே வந்து அவர் ஒரு கூடுதல் தகுதியாக வச்சு அதையே எழுதி போடுவார். இந்த பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர் அவங்கெல்லாம் வகுப்பு எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவர் கணிதம் எடுக்கிறாரு, வேதியியல் எடுக்கிறாரு, இவர் வந்து பாட்டன் எடுக்கிறாரு, சுவாலஜி எடுக்கிறாரு அப்படின்ற மாதிரி எல்லாம் விளம்பரப்படுத்துனாங்க. இப்போ அதெல்லாம் செய்ய முடியாது. ஏன்னா டெடிக்கேட்டடாக இங்கே தான் நீங்கள் சர்வீஸ் பண்ணணும். ஒன்லி திங் இந்த மெடிக்கல் சர்வீஸுக்கு மட்டும் டாக்டர் அது வந்து ஒரு உயிர் காக்கும் சிகிச்சை, உடனடியாக பக்கத்தில் இருக்கக்கூடிய அரசு மருத்துவர் ஒரு காப்பாற்றணும் அப்படின்னு அவங்களுக்கும் வந்து நிறையா ரூல்ஸ் இருக்குது, கண்டிஷன்ஸ் இருக்குது. பட் அவங்க மட்டும் வச்சுக்கலாம், அப்படி தான் இருக்குது. அதனால் இதெல்லாம் நம்ம ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது. அப்படி பார்த்தோம்னா காவல்துறைக்குள்ளே நான் தான் சொல்கிறேன்ல, பல வகையிலையும் பன்முக திறமையாளர்கள் இதுக்குள்ளே இருக்காங்க. அவர்கள் எல்லாம் வந்து அவரவருக்கு உரிய திறமையை நாங்கள் வெளிப்படுத்துறதுக்கு இந்த காவல்துறை யூனிஃபார்ம் இந்த தொடர்பை பயன்படுத்துகிறோம் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. அப்போ என்னாகும்? நீங்கள் எந்த தொழிலும் செய்ய முடியாதுங்க. அதான் வந்து அதனுடைய காவல்துறை நடத்தை விதி அதுதான். அப்படி இருந்துச்சுன்னா எங்களது ஓய்வு நேரம், ஓய்வு நேரமே இல்லைன்னு தான் சொல்லுது. ஆனால் ஓய்வு நேரத்தில் நீங்கள் தூக்கம் எடுக்கலாம், ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த ஓய்வு நேரத்துலேயே இது மாதிரியான உழைப்புக்கும் பண வருமானத்துக்கும் பார்த்தீங்கன்னா அழுத்தங்கள் தான் அதிகமாகும். உங்களுக்கு கொஞ்சோண்டு ஓய்வு நேரம் இருக்குது, தூக்கம் போட்டுக்கலாம். தூங்குறதுக்கு தானே இப்போ காவல்துறையில் நமக்கு டைம் கிடைக்கிறது இல்லை. அது தூக்கத்தா ஓய்வாக குடும்பத்தில் போய் செலவழிக்கலாம். அதனால் வந்து நீங்கள் இன்னமும் சொல்ல போனோம்னா இந்த நம்மளுடைய காவல்துறை அந்த யூனிஃபார்மு அந்த பதவி அதுகளை வச்சு இந்த மோசடியாக இருக்கானுங்கல்ல, அவங்க வந்து ரொம்ப நம்மகிட்ட நெருக்கமாக வந்து அதை சாதகமாக பயன்படுத்துவானுங்க. இப்போ கல்லூரி ஆண்டு விழா, கல்லூரி திறப்பு விழா, அதுக்கெல்லாம் போகிறீங்கன்னு வைங்க, எஸ்பி டிஎஸ்பி லெவலுக்கு இன்ஸ்பெக்டர் லெவலுக்கு அங்கே போய் ஒரு சிறப்பு அழைப்பாளர் அவன் ஒரு காம்ப்ளிமெண்ட்லாம் கொடுப்பான், ஒரு கிஃப்ட்டு கொடுப்பான். ஆனால் இதெல்லாம் கொடுத்து உங்களை ரெண்டு வார்த்தை பேச வைப்பாங்க. ஆனால் ஒரு அன்அப்ரூவ்டு கோர்ஸை வச்சு நடத்துவானுங்க. ஸ்கூல்லையே சொல்கிறேன், காலேஜ்லேயே வந்து அங்கீகரிக்கப்படாத ஏதேனும் வந்து வகுப்புகள், நர்சிங் கோர்ஸு, இந்த டீச்சர் ட்ரைனிங் கோர்ஸு, இதெல்லாம் நம்மளால் கண்டறிய முடியாது. அதெல்லாம் வச்சு நடத்துவாங்க. அந்த ஆர்டினரி மேன் அந்த பப்ளிக் என்ன நினைக்கேன், அவர் எஸ்பியே வந்து கலந்துக்கிட்டாரியா அந்த பள்ளிக்கூடத்து ஆண்டு விழாவில், அவருக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி இருக்கும். சில இந்த லோக்கலாக பணம் சுருட்டிட்டு போகிறாங்க பார்த்தீங்களா, அந்த ஃபைனான்ஸு 1 லட்சம் போட்டால் 5 லட்சம் தர்றேன் அப்படி இப்படின்னு என்னென்னமோ ஏமாத்துக்காரன் இருக்கான்ல, EOW economic offences, அவங்க எல்லாம் வந்து போலீஸ் ஆஃபீஸரை கூப்பிட்டு முன்னிலைப்படுத்தி அதை சிறப்பு அழைப்பாளராக கூப்பிட்டு ஒரு காம்ப்ளிமெண்ட்லாம் கொடுப்பாங்க. அது போனீங்கன்னா என்ன செய்வாங்க, என்னென்னா அவன் சுருட்டிட்டு ஓடிடுவேன். இந்த உங்கள் ஃபோட்டோலாம் முன்னாடி போட்டு வச்சுருப்பாங்க. எது ஓடுற வரைக்கும் அந்த வரவேற்பறை அவனுடைய ரிசப்ஷன் ஹால் இருக்கும்ல, அதிலெல்லாம் வந்து இப்போ போலீஸ் ஆஃபீஸர் வந்தார், திறந்து வச்சார் அப்படி இப்படின்னு அதெல்லாம் வந்து ஒரு இன்டைரக்டாக பப்ளிக் மத்தியில் ஒரு நம்பகத்தன்மையை ஏற்படுத்துறது. அப்போ அந்த யூனிஃபார்முக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. பப்ளிக், ஆர்டினரி பப்ளிக் என்னதான் நீங்கள் எவ்வளோ விமர்சனத்திற்கு உள்ளானாலும் அந்த யூனிஃபார்முக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது, அதுக்குன்னு ஒரு ரெப்புடேஷன் இருக்குது. அதை காமிக்கிறதுன்றது விளம்பரத்துக்கு பயன்படும். அதைய வந்து அவங்க பயன்படுத்துவாங்க. யார்? அந்த போலியான கல்வி நிறுவனம் வச்சு நடத்துகிறவங்க, போலியான சிட் ஃபண்டு ஏமாத்தணும் அப்படின்னு நினைக்கிறவன். ஒரு இந்த நாயக்கடை நமக்கு போனால் நம்மளுடைய டியூட்டி என்ன, பாதுகாப்புக்கு போகிறான், பாதுகாப்புக்கு போயிருக்கோம், பாதுகாப்பு கொடுத்துட்டு வரணும். மற்றபடி இது மாதிரியான விஷயங்கள், அதனால் வந்து நீங்கள் போலீஸார் ஒரு தவறான விஷயத்தை சரின்னு நம்ப ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது ஒரு மோசமான முன்னுதாரணமாக ஆயிருமே அப்படின்றதுக்கு தான் இந்த பதிவு. இப்படிலாம் நம்ம ஒருபோதும் நடந்துக்கக்கூடாது. அது நடக்கக்கூடிய இடம் இது கிடையாது. அது வந்து யூனிஃபார்ம் மப்டிலையும் போகக்கூடாது. ஆனால் யூனிஃபார்மில் போகிறது இன்னுமே வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதை சொல்லணும் போல தான் இருந்துச்சு. அது பார்த்துக்குங்க. இதையும் வந்து உயர் அதிகாரிகள் கவனத்துக்கு கொண்டு வரணுன்றதுக்காக தான் இந்த பதிவு. மற்ற நம்ம சேனல் இன்னமும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த நல்ல பதிவுகளில் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் என்னுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.